டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு மனிதன் ஒரு பேருந்து நிலையத்திலே ஒரு அரச பேருந்திலே ஏறி ஜன்னல் கரையான ஒரு ஆசனத்தை பிடித்து அமர்ந்து கொள்கின்றார். மிக நீண்ட தூரம் அவர் பயணம் செய்ய வேண்டும். ஆகவே நல்லதொரு ஆசனத்தை அவர் பிடித்து விட்டது அவருக்கு சந்தோஷமாக இருக்கிறது, அமர்ந்திருக்கிறார். இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் அந்த பேருந்திலே ஏற தொடங்குகின்றார்கள். இப்பொழுது ஒரு இளைஞன் வந்து கேட்கின்றான், உங்கள் ஆசனத்துக்கு பக்கத்திலே உள்ள ஆசனத்தில் நான் அமரலாமா என்று கேட்கின்றான். உடனே இவர் சொல்கின்றார், இல்லை, இது நான் என்னுடைய நண்பனுக்காக பிடித்து வைத்திருக்கிறேன், அவர் இப்பொழுது வரப்போகின்றார் என்று சொல்லி அந்த இளைஞன் வேறொரு ஆசனத்தில் அமர்ந்து கொள்கின்றார். இப்பொழுது நடுத்தர வயதான ஒரு உத்தியோகத்தரை போன்ற தோற்றமுடைய ஒருவர் வந்து இந்த ஆசனத்தில் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டதும் இவர் பொய் தான் சொல்கின்றார். ஆமாம் ஆமாம், என்னுடைய நண்பன் இந்த ஆசனத்திலே அமர்வதற்காக வருவார் என்று சொல்லுகிறார். சொல்வது மாத்திரமல்லாமல் மனதுக்குள் யோசிக்கிறார், இத்தனை ஆசனங்கள் இருக்கும் பொழுது இவர் இதற்காக என்னுடைய ஆசனத்தை கேட்கின்றார் என்று சொல்லி நினைத்து கொண்டு சொல்கின்றார். அவரும் போய் வேறொரு ஆசனத்தில் அமர்ந்து விடுகின்றார். இப்பொழுது பெரும்பாலும் ஆசனங்கள் நிறைந்து விட்டன. ஒன்று ரெண்டு ஆசனங்களில் தான் இடம் இருக்கின்றது. ஒரு பழக்கூடையுடன் ஒரு மனிதன் அந்த பேருந்திலே ஏறி இவரை பார்த்து கேட்கின்றான், இந்த ஆசனத்தில் யாராவது இருக்கிறார்களா என்று சொல்லி. இவர் இப்பொழுது ஆம் என்று சொல்ல முடியாது, யாராவது நண்பர்கள் வரப்போகிறார்கள் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் கிட்டத்தட்ட ஏனைய ஆசனங்கள் நிறைந்து விட்டன, இல்லை என்று சொல்கிறார். உடனே அவன் அந்த பழக்கூடையை அதிலே வைத்து விட்டு கீழே இறங்கி ஓடி செல்கின்றான். ஓடி செல்லும் பொழுது இவர் அவனது தோற்றத்தை பார்க்கின்றார். மிக அழுக்கான ஆடை அணிந்திருக்கின்றான். அவன் உடலில் இருந்து வியர்வை நாற்றம் வீசிக்கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இவர் கவலைப்படுகின்றார். இந்த ஆரம்பத்தில் வந்து என்னிடம் இடம் கேட்ட இளைஞனையோ அல்லது அந்த நடுத்தர வயது மனிதனையோ இங்கே அமர விட்டிருந்தால் என்னுடைய பயணம் சுகமாக இருந்திருக்கும். இப்பொழுது ஒரு அழுக்கான ஆடை அணிந்த வியர்வை துர்நாற்றம் வீசுகின்ற ஒருவன் என் அருகிலே பயணம் செய்ய போகிறானே என்ற ஒரு அருவருப்புடன் இவர் இருக்கின்றார். திடீரென்று அங்கே ஒரு ஆச்சரியம் நேர்கின்றது. இந்த அரச பேருந்திலே அமர்ந்திருந்த மக்கள் பலர் விடுவிடு என்று ரங்கி ஓடி சென்று ஒரு தனியார் பேருந்திலே ஏறி இடம் பிடித்துக் கொள்கிறார்கள். இவர் என்ன நடக்கிறது என்று சுதாரித்துக் கொள்வதற்கு முன்னர் கிட்டத்தட்ட அந்த தனியார் பேருந்து நிறைந்து விட்டது. இப்பொழுது தன்னுடைய அந்த ஜன்னல் கரையினூடாக வெளியேட்டி பார்த்து ஏன் மக்கள் எல்லோரும் அந்த தனியார் பேருந்திலே ஏறுகிறார்கள் என்று சொல்லி கேட்கிறார். கேட்டதும் அங்கே நின்ற ஒருவர் சொல்கிறார், இந்த அரச பேருந்து வெளிக்கிடுவதற்கு இன்னும் பல மணி நேரம் இருக்கிறதாம், அதற்கு முன்பாக அந்த தனியார் பேருந்து வழிகட்டி செல்ல போகிறதாம் என்று சொல்லி சொன்னதும் இவருக்கு அட, இவன் பார்த்து இந்த நேரத்திலே இந்த கூடையை இதிலே வைத்து விட்டு போய்விட்டான், நான் இறங்கி சென்று பிடிப்பதற்கு முன்பாக அந்த பேருந்திலே ஆசனங்கள் நிறைந்து விட்டன, நான் இனி நின்று கொண்டு பயணம் செய்ய வேண்டி வரப்போகிறது, அல்லது நீண்ட நேரம் காத்திருந்து இந்த பேருந்திலேயே பயணம் செய்ய வேண்டி வரப்போகிறது என்று சலித்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த பழக்கூடையை வைத்துவிட்டு இறங்கி சென்ற அந்த மனிதன் இந்த ஜன்னல் ஓரமாக வந்து இவரை கூப்பிடுகின்றான். ஐயா ஐயா என்று கூப்பிடுகின்றான். இவர் திரும்பி பார்த்ததும், நீங்கள் பேருந்திலிருந்து இறங்குவதற்கு முன்பாகவே அந்த பேருந்திலே பலர் ஆசனங்களை பிடித்து விட்டார்கள். நான் உங்களுக்காகவும் ஒரு ஆசனத்தை அந்த பேருந்திலே பிடித்து வைத்திருக்கின்றேன், நீங்கள் கவலைப்படாமல் வாருங்கள், ஜன்னல் ஓரத்திலே தான் உங்களுக்கான ஆசனம் இருக்கிறது என்று சொல்லி அழைத்து சென்று ஜன்னல் ஓரத்திலே இவருக்காக பிடித்து வைத்திருந்த ஆசனத்தை காட்டுகின்றான். இவருக்கு ஆச்சரியமாக போய்விடுகின்றது, ஒரு உறுத்தலாக போய்விடுகின்றது. மனிதர்களின் வெளி தோற்றங்களை பார்த்து ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடாது என்கின்ற எண்ணம் இவரை வருத்துகின்றது. இவர் கொஞ்சம் ஒரு மனக்கிலேசத்துடன் அவன் பிடித்து கொடுத்த ஆசனத்திலே அமர்ந்து கொண்டு தன்னுடைய பயணத்தை தொடர்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை இருந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.